பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். உவா மாகாண முதலமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற மூன்று ஊழல் கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டு அரச வங்கிகளிடமிருந்து இரண்டரை மில்லியன் ரூபாய் பணத்தை ஊவா மாகாண சபைக்காக பெற்றுக்கொண்டு அதனை சாமர சம்பத் தசநாயக்க அறக்கட்டளை வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டமை இந்த குற்றச்சாட்டுகளில் ஒன்றாகும். மற்றுமொரு அரச வங்கியிடமிருந்து மாகாண சபைக்காக பெற்றுக்கொண்ட ஒரு மில்லியன் ரூபாய் பணத்தை முதலமைச்சராக வங்கி கிளையிலிருந்து நேரடியாக அவர் பெற்றுக்கொண்டமை இரண்டாவது குற்றச்சாட்டாகும். மற்றுமொரு அரச வங்கியிடமிருந்து பணத்தை கோரிய போதிலும் அதனை முகாமையாளர் நிராகரித்ததன் பின்னர் மாகாண சபை நடத்தி சென்ற அனைத்து நிலையான வைப்புகளையும் அந்த வங்கியிலிருந்து மீள பெற்றுக்கொண்டமையால் இருபத்தி மூன்று மில்லியன் ரூபாய் அரசாங்கத்திற்கு நட்டத்தை ஏற்படுத்தியமை மூன்றாவது குற்றச்சாட்டாகும். இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக சாமர சம்பத் தசநாயக்க இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு சென்றிருந்த நிலையில் அங்கு கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து நீதிமன்றில் சாமர சம்பத்தை ஆஜர்படுத்தியதை தொடர்ந்து பிணையில் செல்ல அனுமதித்து கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன்போது முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபரை ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் பெறுமதியான இரண்டு சரீர பிணையிலும் செல்வதற்கு அனுமதி வழங்கினார். சந்தேக நபர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்த நீதவான் அவரது கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் ஒப்படைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளார்.